ஒரு 4-5 விஜய் கட்சி பசங்க ஆட்டோட வந்து அங்க பார்க் பண்ணிட்டு ஏதோ படம் பார்க்கறதுக்கு வந்தாங்க போல.
விஜய் கட்சி ஆட்டோட வராங்க.
ஆட்டோட வந்தீங்களா, பார்க் பண்ணீங்களா, படம் பார்க்க போனீங்களான்னா இந்நேரத்துக்கு அந்த பசங்க ஜாலியா எங்கன்னா ஆட்டோ ஓட்டிங்கன்னு சுத்திங்கன்னு வேலைக்கு போய் சம்பாதிச்சுன்னு குடும்பம் குட்டியோட இருந்திருப்பானுங்க.
கிடையாது, ஜாலியா வேலைக்கு போயிருப்பாங்க,
இவங்களுக்கு என்னன்னா, விஜய் ஒரு டைலாக் பேசுவார் பத்தியா, இந்த விஜயையே யான் தொட்டிங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணணும்.
ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த மாதிரி ஆக்ரோஷமா பேசுறனாலையும் சில வர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து ஆன்லைன்ல உட்காந்துங்கன்னு போட்டு இருப்பானுங்க, இவனுங்களை எங்க பார்த்தாலும் அடிக்கணும்டா, இவனுங்களை ஓட விடணும்டா அப்படின்னு அவனுங்க ஆன்லைன்ல வீடியோ போட்டுட்டு சேஃபா வீட்டுல இருப்பானுங்க.
ஏய் கெத்ரா, ஆமா சேஃபா,
எப்படி சேஃபா அவனுங்க பத்திரமா வீட்டுல இருப்பானுங்க. இந்த வீடியோவை பாக்குற சில ஆர்வ கோளாறுகள், அதான் இப்ப இந்த 4 பசங்க வந்தாங்கல்ல, இந்த மாதிரி ஆர்வ கோளாறுகள் என்னன்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த விஜய் பேசின சினிமா பஞ்சு வசனத்தெல்லாம் பார்த்துட்டு ஃபீல்டுல அது மாதிரி பண்ணா வேலைக்கு ஆகாது.
அதுதான் அதுதான்.
பப்ளிக் பிளேஸ்ல ஒருத்தரை வழிமறிக்கிறது ஃபர்ஸ்ட் தப்பு. தப்புனா தப்பு தாங்க, அது யார் யார வழிமறிச்சாலும் தப்பு. இப்ப நாங்களே போயிட்டு ஒரு டிவி கேக்காரனை போய் வா இப்படி நின்னு அவனை அசிங்கமா பேசிக்கிட்டு கை ஓங்குறது, இல்ல அசிங்கமான வார்த்தையில திட்டுறது, இல்ல கொலை மிரட்டல் விடுத்தால் எங்களையும் தான் தூக்கி ஜெயில போடுவாங்க.
கண்டிப்பா
நாங்க வந்து சட்டம் தெரிஞ்சவங்க. இப்போ நான் வந்து ஒரு அட்வொகேட், எப்படி நந்தா எப்படி தூக்கி உள்ள போடுவாங்கன்னு எனக்கு தெரியும். சோ நாங்க அடக்கி வாசிப்போம்.
கிளியரா தெரியும்,
இவன் போலீஸ்கார் வீட்டு பையன், சோ இவனுக்கும் தெரியும் காலகாலமா அவங்க அப்பா போலீஸ்ன்றனால இது தப்பு அது தப்பு, இது செய்யலாம் அது செய்யக்கூடாதுன்னு இவனுக்கும் தெரியும்.
தெரியும்.
பட் இந்த 4-5 பேருக்கு தெரியுமாண்ணா உங்க விஜய்க்காக நீங்க பண்ற தப்பால டே அவரு இன்னைக்கு பனையூர்ல ஏசி ரூம்ல ஜாலியா படுத்துட்டு தூங்கிட்டு இருக்காருடா.
தெரியாது, ஜாலியா இருப்பாரு.
ஆனா நீங்க இப்போ ஜெயில கம்பியை எண்ணிட்டு களி சாப்பிட்டு இருப்பீங்கடா.
ஏம்பா என்ன தெரியுமா பிரச்சனை உங்களுக்கு? உங்க விஜய் நான் வரேன்னு சொல்லிட்டாருப்பா, உங்க விஜய் நான் வரேன் வரேன்னு சொல்லி வெயிட் பண்ணுகிறானுங்க அவனுங்க.
வரமாட்டாருடா, வரமாட்டாரு.